அடுத்த நிகழ்வாக இவர் முத்து அவர்கள் வாழ்க வளமுடன். ஐயா இணையலாம்.
ஐயா வாழ்க வளமுடன்ங்கய்யா.
ஆ வாழ்க வளமுடன்ங்க.
ஆ, ஐயா ஒரு அருமையான நல்ல உயிர் கலப்புன்ற விஷயங்கய்யா. ஒண்ணு சொன்னீங்க, ஆ, குருவை பார்க்கலனா கூட அந்த உயிர் கலப்பு பெறுவது ஞானம் பெற்றவர்கள்னு சொன்னீங்க. அது உண்மையா நடந்ததுங்க வாழ்க்கையில. மிக சிறப்பான வார்த்தை, உண்மையான வார்த்தைங்கய்யா. சரிங்க. அதுல ஒரு டவுட்டுங்க.
சரி.
ஐயா வந்து சொன்னீங்க, அ, ஒரு ஒரு டிஃபன் சாப்பிடும் போது அப்படின்னு சொல்ல வந்தீங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணு சொல்லிடுறேன் நானுன்னு சொல்லிட்டு அப்படியே சொன்னீங்க. அது என்ன விஷயம்னு சொல்ல முடியுங்களா ஐயா? ஏதோ ஒண்ணு சொல்லியிருந்தீங்களா சாப்பிட போகும்போது அப்படின்னீங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் <laughs> ஆமாங்கய்யா, அது என்னங்க அது?
இல்ல இல்ல விளம்பர இடைவேளை மாதிரின்னு சொன்னேன், அதான் இல்ல.
<laughs> ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
இல்ல அது அந்த கனவு வந்ததை சொன்னேங்க. கனவு வந்ததை சொன்னேன்.
ஓ! சரி, சரி. சரிங்க, சரிங்க.
அப்புறமே வந்து இப்ப இந்த இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்ன ஒண்ணு நடந்திருக்கணும் இல்ல. அதாவது அஹ், maharishi அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுலேயே வந்து மறைந்து விடுவதும் ஒருத்தர் வந்து ஒரு ஜோசியத்தை பார்த்து சொல்லியிருக்காரு நீங்க அப்படின்னு.
ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ஆ, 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 ஆ.
அதை வந்து அவர் கூப்பிட்டு வச்சு இவர் கேட்டிருக்கிறாருங்க, எப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னு.
ஆமாங்க.
அதையும் கேட்டு வச்சுட்டாருங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த அன்பர் என்கிட்ட சொன்னதுனால அந்த நினைவு அவர் உட்கார்ந்து இருக்கும் போது எனக்கு அந்த நினைவுக்கு வந்து, ஆகா தொண்ணூத்தி ரெண்டு நீங்க போயிருவீங்களா அப்படின்னு அந்த நினைவு வந்த காரணத்தை நான் வந்து அழ ஆரம்பிச்சுட்டேன். இந்த அழைய அவர் பார்த்துட்டு சிரிச்சுட்டு அப்புறமா அந்த ஆற்றல் கொடுத்தாருங்க.
<laughs> சொல்லுங்க.
அந்த நிகழ்வு பாருங்க. இப்ப அதை சொல்றதுக்காக அந்த அது சொன்னாதானே இது இந்த நிகழ்ச்சி புரியும்.
ஆ, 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 ஆ.
அதுக்காக அதுக்காக அதை சொல்லிட்டு அப்புறம் இதை வந்து கன்வே பண்ணேங்க.
ஓகே. <clears throat> ஓகே, ஓகேங்க, ஓகேங்க. அருமை, அருமைங்கய்யா. <laughs> நல்லதுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஆஹ் வாழ்க வளமுடன்.
சிறப்பு சிறப்புங்க ஐயா, நன்றி. வாழ்க வளமுடன். அனிதா அம்மா வாழ்க வளமுடன்.
தியானமே யோகம், யோகமே ஞானம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்மா.
ஐயா, ஒரு ஒரு வாரமும் நீங்க வந்து maharishi யோட இது கிடை ஒன்றாக இருந்தபோது கிடைத்த அனுபவங்கள் சொல்லும் போது எங்களுக்கும் அது மாதிரி எல்லாம் ஒரு நிலை, ஒரு பரவசமான நிலை கிடைக்காதா அப்படின்ற ஏக்கத்தை உண்டு பண்றீங்க நிறைய நீங்க. அதன் பிறகு வந்து எனக்கு ஒரு நிகழ்வு நடந்ததுங்க ஐயா. அது என்னன்னா, டிப்ளமோ படி படிக்கிறதுக்காக நம்ம ஆழியார் போயிருந்தப்போ அப்ப வந்து அவர் maharishi ஒரு வீடியோவை போட்டாருங்க. ஆடியோ ஏவி ஒண்ணு போட்டுட்டு அவருடைய உயிராற்றல் நம்ம ஃபீல் பண்றதுக்காக இந்த மாதிரி போடுறோம்னு சொல்லிட்டு கையை ரெண்டு கையும் இப்படி உயர்த்தி வச்சுட்டு இப்படி அசைச்சா இருப்பாருங்க. அந்த காந்த அலை மாதிரி இந்த ரெண்டு கையிலயும் அப்படியே பறந்து நகர்ந்து வந்ததுங்க ஐயா. சோ அப்போ வந்து என் கண்ணு என்ன அறியாம கலங்குச்சுங்க ஐயா. அப்போ நிஜமாவே வந்து அப்போ அவரை உணர்ந்த மகிழ்ச்சி நான் இருந்தேங்க ஐயா. அது வந்து என் மறக்க முடியாத நிகழ்வா இருந்தது. நீங்க நேர்லயே பார்த்ததெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க. ஆஹ் அதனால வந்து நாங்க ஸ்கிரீன்ல பெரிய ஸ்கிரீன்ல பார்த்தப்பவே அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியா இருந்ததுங்கய்யா.
<laughs> அது ரொம்ப சந்தோஷம்.
ம். அது அந்த ஆமாங்கய்யா. இப்போ வந்து நம்ப நமக்குள்ளே இருக்கிறாரு அப்படின்றத நம்ம எண்ணி நம்ம thavam மாதிரி உட்காரலாங்களா? இல்ல வான்காந்தத்துல இருந்து நம்ம அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு நம்ம நினைக்கணுங்களா? என்ன மாதிரி ஒரு நினைவை நமக்குள்ள வச்சுக்கணும்ட்டு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா.
நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க.
சொல்லுங்கய்யா.
அந்த கேள்வி எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்குதுங்க.
என்னங்கய்யா கேட்டேன்?
அதெல்லாம் நாங்கெல்லாம் செய்யறோம்.
ம்.
ஆனா எனக்கு அது வந்து ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ம். ஆமா. ம். சொல்லுங்க ஐயா.
ஞாபகம் இருக்குங்களா?
இருக்குங்க, இருக்குங்க.
ஞாபகம் இருக்குங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா இருக்குங்க ஐயா.
ஆமா. அந்த எட்டாக்கனின்னு சொன்னதான் எனக்கு வந்து அது எனக்கு ரொம்ப அடிக்கடி எனக்கு வருத்தமா இருக்குதுங்க. ஏன் எட்டாக்கனின்னு சொல்றாங்க, ஆல்ரெடி இருக்குதேன்னு.
ம்.
இப்ப என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த மாரி நெனச்சுக்கணுமா, அது மாரி செய்யணுமா, எதுவுமே தேவையில்லைங்க.
சரிங்க. இல்ல.
ஏற்கனவே அந்த உயிர் கலப்பு இருக்குதுங்க.
சரிங்க.
அவ்வளவுதாங்க. அதுக்காக நீங்க எந்த செய்ய தேவையில்லைங்க.
சரிங்க.
முயற்சி செய்தா கிடைக்காதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அது அதாவது இல்லைன்னா தான் நீங்க வந்து முயற்சி பண்ணணும்.
ம். சொன்னீங்க அதுதான். ம்.
ஆல்ரெடி இருக்குல்ல.
சரிங்க ஐயா.
ஆல்ரெடி இருக்குதுங்க. அத புரிஞ்சுக்கணும். அவ்வளவுதான். வேற ஒண்ணும் தேவையில்லைங்க.
ம்.
ஆல்ரெடி இருக்குதுங்க. எந்த விதமான இதுவும் செய்ய தேவையில்ல.
ம்.
நீங்க நார்மலா அப்படி இருந்தாவே, அது வந்து வேல பார்க்க ஆரம்பிச்சுருங்க.
சரிங்க ஐயா.
ம். அதனால எ எட்டாக்கனி கிடையாதுங்க.
இப்போ ஆ அமை அமைதியாவே எட்டற கனி எட்டற எட்டற தூரத்துலதான் இருக்குங்க ஐயா.
ஏற்கனவே உங்க கையில இருக்கிற கனி தாங்க.
அப்படின்னா எல்லாம் உங்களுடைய உங்க பின்னாடி வர அது
இல்ல எட்டுற தூரத்துலனா கூட அது கூட இன்னும் கிடைக்கலங்கிற மாரி அர்த்தமாயிருங்க. இருக்குதுன்னு சொல்லிருங்க.
சரிங்க ஐயா. எல்லாருக்கும் எட்டியாச்சுங்க. அவ்வளவுதான். உள்ளுக்குள்ளே இருக்கு எல்லாருக்கும். அத நம்ம ஆமா அப்பப்போ நம்மளே அதை உணர்ந்துக்கணுங்க ஐயா.
ஆமாங்கம்மா.
அப்படித்தானே சொல்ல வரீங்க?
அவ்வளவுதாங்கம்மா, அவ்வளவுதாங்கம்மா.
சரிங்க. சரிங்க. நன்றிங்க. சரி.
ஏன்னா நீங்க அத அங்க அந்த பாருங்க, நேருக்கு நேர் வந்து அந்த மாரி அருள்நெறி பயிற்சியில அந்த மாரி கைய உயர்த்தி அப்படியே அவர் வந்து அது மாரி குடுக்கும் போதுங்க, இந்த லாஸ்ட்ல உட்கார்ந்தவரு கூட அந்த கையில வந்து தெளிவா உணர முடியுங்க.
ம், ம்.
இது வந்து நேருக்கு நடந்தது.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
ஆனா அந்த ஸ்கிரீன்லயே நீங்க பார்த்து நடந்ததுன்னா அது நேருக்கு நேர் கிடையாது.
ம்.
அது நிழல் தான்.
ம்.
அந்த நிழல்லயே உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அந்த உயிர்களவு முடிஞ்சிருச்சுங்களா?
ம், ம்.
அப்ப இருக்குதுங்களா? புதுசா நீங்க இனிமே ட்ரை பண்ண தேவையில்லையே. ஆல்ரெடி உங்ககிட்ட தானே இருக்குது. இந்த நிகழ்வை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாங்களே.
கண்டிப்பாங்க. அந்த அந்த ஆமாங்க ஐயா. அப்ப வந்து அந்த பரவசமான நிலையில நம்ம இருந்தோம்.
இல்ல.
அந்த உயிர் கழி அது திரும்பவும் பெற முடியும் உங்களால உள்ளவே இருக்குன்றீங்க.
இல்ல. அது அதுதாங்க நான் அப்ப சொன்னேங்க.
ஆ.
அதுதாங்க சொன்னேன்.
சொல்லுங்க. உள்ளயே இருக்கு. ஆ. ம், ம்.
பாருங்க, அவரு nanmani சாருடைய காந்த குரலிலே அந்த நித்யானந்தம் மிக அற்புதமா இருந்தது அப்படின்னா, இத வந்து நாளைக்கு இதே மாரி வந்து இருக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, அது
ம், ம். ம், ம். எதிர்பார்க்கக் கூடாது.
அதுதான்.
அது ஒரு எதிர்பார்க்க கூடாது மட்டும் இல்ல.
ம்.
அந்த மாரி நெனச்சுட்டு உட்கார்ந்தீங்கன்னா, மனதுக்குள்ளரே போராட்டம் நடந்துவிடும். இன்னைக்கு அத அனுபவத்த இல்லாம அப்படியே ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னா, நாளைக்கு இத விட இன்னும் அதிகமா கிடைக்குங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.
அடுத்த நாள் அத விட கிடைக்கும்.
ம்.
அடுத்த நாள் அதிகமா அத அன்னன்னைக்கு உண்டானத அன்னைக்கு மறந்துரணுங்க.
கண்டிப்பா.
மறந்துர்றதுன்னா, அது மறக்கிறது கிடையாதுங்க.
சரிங்க. <unintelligible> இன்னைக்கு இந்த அனுபவம் அவ்வளவுதான்.
இருக்கும். ஆமா. அத அத நான் என்ன சொல்றேன், மறக்கணும்னா அத வந்து பிடித்து வைக்கக்கூடாதுங்கிறேங்க.
நாளைக்கு என்ன அனுபவம்? அன்னைக்கு. ம். ம். சரிங்க ஐயா.
அத பிடிச்சு வைக்கக்கூடாது. அப்ப அன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சுன்னா, அன்னைக்கே குருவோட உயிர் கலப்பு உங்களுக்கு முடிஞ்சிருச்சுங்க.
ம்.
அன்னைக்கு மட்டும் தான் வந்து கிடையாது.
கண்டிப்பா.
ஆயுள் முழுக்க.
ம்.
அது மட்டும் இல்ல.
நன்றி, நன்றிங்க.
வந்து அ பிறவின்னு ஒண்ணு இருந்ததுன்னா, இந்த பிறவியில கூட த் தெளிவான நிலைக்கு போயிரலாம்.
ம்.
அப்படி இருந்துனா கூட, அந்த பிறவி கூட பிறவி தோறும் கூட இந்த அவர் அந்த ஆற்றல் வந்து தொடர்ந்து வருங்கம்மா.
ம்.
அதனால அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நெனச்சு எல்லா நாளும் நம்மகிட்ட தான் இருக்குதுங்கம்மா.
நன்றிங்க, நன்றிங்க. இருக்கு, இருக்குங்கய்யா. நம்பிக்கையா இருக்குங்க.
கண்டிப்பா.
ரொம்ப அருமைங்கய்யா. நன்றிங்கய்யா.
<laughs> நன்றிங்கம்மா.
சிறப்பா இருக்குதுங்க. நன்றி. நன்றிங்க.
மிக்க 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 நன்றியம்மா அனிதாம்மா, வாழ்க வளமுடன்.
சிறப்புங்க. வாழ்க வளமுடன்.
ஆஹ் ஆஹ் இப்போ நம்ம சொன்ன மாதிரி இருக்கும் இடத்தை இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றோம் என்றத நமக்குள்ள இருக்கு.
<clears throat> <chuckles>
திரைகள் மூடி இருக்கலாம், அருகுண சீரமைப்பு போனாலே போயிடும். சோ நமக்குள்ள உணர்ந்த உணர்வை நாம் இருப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை பற்றி நினைக்க கூடாது. அடிக்கடி நீங்க சொல்றீங்க, அது அந்த நிகழ்வு அடுத்து நமக்கு இருக்குமா? இப்ப எப்படி ஒரு உணவு சாப்பிட்டோம், ரொம்ப சிறப்பா இருந்தது, அதே மாதிரி உணவு நாளைக்கு கிடைக்குமா, அதே சுவை கிடைக்குமா, அந்த எண்ணம் வேண்டாம். இன்னைக்கு என்ன கிடைச்சதோ அந்த அனுபவம் சிறப்பு, இதுவே போதும், இதில் நிலைத்திருப்போம் அப்படின்னும் போது அடுத்த நாள் அதை விட சிறப்பா கிடைக்கும்ன்ற ஒரு எண்ணம் நீங்க சொன்ன உடனே தோணுதுங்க ஐயா. நன்றி. எதையுமே எதிர்பார்க்க வேண்டாம்.
நல்லது.
ஆமா, அந்த பரவச நிலையிலேயே நாம் திளைத்திருப்போம், நம்முள் அது ஆட்கொண்டது என்பதை உணர்ந்து இருப்போம் என்பது மிக தெளிவாக விளக்கினீர்கள் ஐயா.
ஆமா, ஆமாங்க.
நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்து கேள்வி கேட்க விரும்பும் நண்பர்களை ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். வாழ்க வளமுடன். அனிதாம்மா மறுபடியும் கேட்கணுமா? ஐயா சொன்ன மாதிரி நீங்க சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் இப்ப இது வரைக்கும் பரவாயில்ல ஐயா அவங்க கூட இருந்தாங்க, maharishi கூட இந்த சிறப்பை பெற்றுட்டாங்க அப்படின்னும் போது இல்லாதவர்களும் நீங்க அப்படி நினைக்காதீங்க, அந்த ஏக்கமே உங்களுக்கு வேண்டாம், உங்களோட அவர் உயிர் கலப்புல இருக்காருன்னு நினைச்சுக்கோங்கன்னும் போது நிச்சயமாக ஐயா நம்முடைய ஒவ்வொரு செல்களிலும் அணு துகள்களிலும் அந்த காந்த களம் பாய்ந்து கொண்டே இருப்பது இருக்கிறது என்பதை, உயிர் கலப்பு பெற்றிருக்கிறார் என்பதை நாம் நன்கு உணரலாம். உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு சரி தெளிவு, நல்ல தெளிவு ஏற்படுத்துகிறது ஐயா. அம்மா கஸ்தூரி அம்மா வாழ்க வளமுடன்.
அம்மா ஒரு முறை மைக் டச் பண்ணிக்கோங்க.
ம். ஐயா வாழ்க வளமுடன்.
ம். அம்மா வாழ்க வளமுடன். சொல்லுங்கம்மா.
சூப்பரா இருந்துச்சு ஐயா, ரொம்ப பிரமாதம். நாங்க ஏற்கனவே அருமையான குரு நமக்கு கிடைச்சிட்டாருன்னு அவரோட உயிர்கலப்பு அவரோட தான் இருக்கோம். நீங்க பேசுனது ரொம்ப அருமையா இருந்துச்சு ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ம். ஆ, நீங்க பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல,
வாழ்க வளமுடன். ஆமா.
எல்லாரும் பேசுங்க பேசுங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் வந்து நான் பேச மாட்டேன்னு சொன்னேன் இல்லைங்க.
ஆமாமா. அதான்.
ஆனா இப்ப பேசுறத நீங்க கேட்டுங்க, அவ்வளவுதாங்க.
ஆமா, அவ்வளவுதான். உம் ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப அருமையா இருந்துச்சு.
அவ்வளவுதாங்க. ரொம்ப சந்தோஷங்க.
உம் நாங்க நேர்ல தான் ஐயாவை வந்து பார்த்திருக்கோமே தவிர அவரோட பேசுனது இல்ல.
ரொம்ப சந்தோஷம்.
குரு நம்ம vethathiri maharishi யோட அந்த அவருடையோட நீங்க இருந்தவங்க உங்களை பார்க்கும் போதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அவரே பார்த்தது மாரியே தான், அவரோட உயிர்கலப்பு ஒன்னான மாதிரியே ஆச்சு.
ஆ.
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
அதான் நீங்க vethathiri maharishi மேல அன்பு வைத்திருக்கிறதுனால யாரை பார்த்தாலும் வேதாத்திரியா தெரியுங்க, வேற ஒண்ணும் இல்ல. அவ்வளவுதாங்கம்மா.
இருந்தாலும் இல்ல. உம் நீங்க அவரோட தொடர்பு ரொம்ப நாள் அவரோட இருந்தவங்க தானே.
எப்பவும் இருந்துகிட்டு இருக்கோம்மா.
ஆமா ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து இருக்காருங்க, எப்பவுமே இருக்காருங்க, அதாங்க உண்மை.
சரியா, ரொம்ப நன்றியா, ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆமா ஆமா. உங்க தொண்டு சிறக்க எங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.
ஆ, ஆ, நன்றிங்கம்மா.
நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க
வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றியம்மா. வாழ்க வளமுடன்.
வளமுடன் ஐயா.
ஐயா nanmani ஐயா, மைக் ஓப்பன்ல இருக்கு, பேசுறீங்களா ஐயா?
ஐயா வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஐயா, உம் உயிர்கலப்பு இது வந்து ஒரு இன்னைக்கு பேசுனது சப்ஜெக்ட் இல்லை, இது ஒரு உரை இல்லை, இது ஒரு ஏதோ ஒரு நீரோடையில் ஓடுகிற நீர் போன்ற ஒரு ஜஸ்ட் ஒரு அனுபவம் அப்படிதான் நான் பார்க்கிறேன். இது ஒரு உரையாக நான் பார்க்கவில்லை. ஆஹ் இந்த உயிர்கலப்பு அப்படிங்கிறதுல என் என்னுடைய புரிதல் என்னன்னாங்கய்யா, ரெண்டு விதமான எதிர்பார்ப்பை நம் மனதில் நூறு சதவீதம் ஆஹ் அது அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் நாம் இருக்கும்போது அந்த உயிர்கலப்பு, குருவினுடைய உயிர்கலப்பு தானாக நிகழ்கிறதுங்கிறது என்னுடைய அனுபவமா இருக்குங்க. அந்த ரெண்டு என்ன நான் புரிஞ்சுக்கிறேன்னா, இது சரியா நீங்க சொல்லுங்க. ஒண்ணு, குருவினுடைய உயிர்கலப்பு எனக்கு வரணுங்கிற எதிர்பார்ப்பு முதல்ல இருக்கக்கூடாது, ஒண்ணு. இன்னொன்னு, நாம இந்த சேவை தொண்டு செய்வதன் மூலமாக நமது குடும்ப வாழ்க்கையில, நமது குழந்தைகள் வாழ்க்கைக்கு இதை ப- பண்ணிக்கலாம், இது மூலமா இது கிடைச்சிடும், இது மூலமா அதை அதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இதை வைத்து நம்ம குடும்பத்தோட ஒரு எதிர்பார்ப்பை, இந்த ரெண்டு எதிர்பார்ப்பும் இல்லை என்று சொன்னால் நூறு சதவீதம் குருவினுடைய உயிர்கலப்பு தானாக நிகழும் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவமா இருக்குங்க. சரியாங்க?
கண்டிப்பா. அச்சோ! அ நீங்கெல்லாம் இதெல்லாம் சொல்லவே தேவையில்ல. இது பாருங்க, அதனுடைய மாயாஜாலம் இருக்குது பார்த்தீங்களா?
<laughs> அ.
ஏங்க நான் வந்து அ உங்கள சந்திக்கலைன்னா, உங்க வீட்ல தங்கலைன்னா, அ செல்வி அம்மா கையில சாப்பிடலைன்னா அந்த நிகழ்வு எத்தன வருடத்துக்கு முன்பாக நடந்திருக்கின்றது.
சொல்லுங்க. ம். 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 ம்.
அந்த காரணமாக கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா நான் வந்து பேசவே இல்ல.
ம். ம், ம்.
எல்லாமே உள்ளார இருக்கு. அது பேசவே இல்ல. திரும்ப இந்த மாதிரி வந்து அந்த இத எடுத்துக் குடுக்கக்கூடிய இது என்ன காரணத்தினாலன்னா, நம்ப ரெண்டு பேருடைய இணைப்பின் காரணமாக.
ம். ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த மாரி ஒரு நிகழ்வு நடக்குன்னு நமக்கே தெரியாது.
ஓ! <laughs> ம்.
ஆனா தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாலே எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால அந்த நிகழ்ச்சி குடுத்து, இப்ப அந்த காலத்துல உங்களுடைய இணைப்பு இல்லன்னா, இப்ப இது வராது.
ம்.
அது எப்படி அத மெகா நெட்வொர்க் என்னெல்லாம் பண்ணுது பாருங்க.
பரவ
அ இதெல்லாம் நமக்கு எதிர்பார்த்தோமா?
ம். <laughs>
இதெல்லாம் நினைச்சோமா? அப்படி நடக்கும்போது ஒண்ணுமே தெரியாதுங்க. எப்படி பாருங்க அற்புதமானது.
ம்.
நிஜமாகவே அந்த ஏன்னா அங்க எதிர்பார்க்கும் போதே அங்கேயே அது முடிஞ்சு போயிருதுங்க. அந்த எதுவுமே இல்லாம இருக்கும்.
அது இருக்கு.
அது வந்து அது இயல்பாக அது இருக்குது. அற்புதமா வந்து சொன்னீங்க. நீங்க இதெல்லாம் கேள்வியே இல்ல. நீங்க உங்களுடைய தத்துவத்திலேயே பேசுறதே இத மட்டும் தானே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
<laughs>
அப்புறம் என்ன நீங்க வந்து சொல்லவே தேவையில்லைங்க.
<laughs> இதுல
உங்களுடைய வாழ்க்கையே அது தான் இருக்குது.
அ அதுல இன்னொரு அனுபவம் என்னன்னாங்கய்யா, இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அந்த உயிர்கலப்பு கிடைக்கிறது மட்டும் இல்ல. நாம எதை எதிர்பார்க்காமல் இருந்தோமோ, அப்ப அந்த உயிர்கலப்பும் கிடைச்சது. அதேபோல அந்த இன்னொரு எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம அந்த பணி செய்யும்போது, அது என்னான்னு தெரியல. அது குரு எங்கேயோ அந்த அருட்பேராற்றல் அதுக்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணி அத எல்லாத்தையும் சரியா நடத்திக்கிட்டே இருக்கு. அது நம்மளுக்கே தெரியல.
<laughs> ஆமா. அதாங்க. அதான்.
அ, அ. நீங்க
அற்புதம்.
ஐயா வாழ்க வளமுடன்.
சொன்னீங்க.
ம்.
ஐயா வாழ்க வளமுடன்.
ஆ. ஐ- ஐயா இந்த ஒரு இன்சிடென்ட்ட மட்டும் சொல்லிர்றேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ கண்டிப் கண்டிப்பா.
ஆ ஐயா சொன்னாரு. துன்பம் துன்பம்ங்கிறது அது இருக்கதான் செய்யும். சிக்கல்கள் இருக்கதான் செய்யும். ஐயா நீங்க சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வந்தது. நீங்கள் ஒரு பயிற்சிக்காக வந்திருக்கீங்க. சனி, ஞாயிறு. சனிக்கிழமை பயிற்சி முடிச்சாச்சு. நம்ம வீட்ல வந்து அ நைட்டு தங்கிட்டீங்க. படுத்து தூங்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க நல்லா தூங்கிட்டீங்க.
<coughs>
எனக்கு நைட்டு அபரிமிதமான வீசிங். காலையில் நாலு மணிக்கு உயிர் போயிருமோங்கிற அளவுக்கான ஒரு வீசிங். அப்ப என் ஒய்ஃப் வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி அவரு வண்டி எடுத்துட்டு வந்து என்னைய கூட்டு போய் ஐசியூல அட்மிட் பண்ணி வெயில்ல இன்ஜெக்ஷன் போட்டு ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டு ஆக்சிஜன் போட்டு படுக்க வச்சுட்டாங்க. நீங்க காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு nanmani ஐயா எங்கன்னு கேக்குறீங்க. நான் அங்க அட்மிட் ஆகி ஆக்சிஜன்ல இருக்கேன். ஆனா அதுக்கப்புறம் அதெல்லாம் ஏத்திட்டு அதெல்லாம் கழட்டி விட்டுட்டு திருப்பி பயிற்சிக்கு உங்களை கூட்டு போறதுக்கு நான் வீட்டுக்கு வந்தேன்.
<laughs>
இது எனக்கு இது ஞாபகம் வந்துருச்சுங்க. வாழ்க வளமுடன்.
இது எனக்கு முன்னாலே ஞாபகம் வச்சு நான் வந்து அங்க ஏதோ ஒரு இதுல ஷேர் பண்ணலாம்னு நினைச்சு அது வேணான்னு விட்டுட்டேன். நல்லா தூங்கி எனக்கு எப்படி தெரிஞ்சது தெரியுங்களா?
சரி, சரி. ஆ.
பண்றாங்க இப்ப எப்படிங்க இருக்கிறாரு அப்படின்னு.
ஆ.
ஆனா எப்படிங்க இருக்கிறாருன்னு அப்பெல்லாம் வந்து இது லேண்ட்லைன் தானே, இவங்க லைன்ல கேட்க அத அத அந்த சத்தத்தை கேட்டுதான் நான் முழிச்சேன்.
ஆமா.
முழிச்சு பார்த்தா என்னங்கன்னு கேட்டா இது மாதிரி அட்மிட் பண்ணிருக்கிறாங்க.
ஆ. ஆ.
பாருங்க, வீட்டுல ஒருத்தர் உடம்பு சரியாம போயிருக்காரு, அது கூட தெரியாம நான் தூங்கி இருக்கமேன்னு நினைச்சேன் நானு. அவங்க செல்வி அம்மா ஃபோன் பண்ணி அவங்க குரல் கேட்டுதான் நான் எழுந்திருக்கிறேன். என்னங்க ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து சொன்னாங்க.
ஆ.
பாரு, உடனடியாக இதாகி உடனே நீங்க நார்மல் வந்து அதுக்கு வந்துட்டீங்க. ரொம்ப அது நல்லா நல்லா எனக்கு நினைவு இருக்குதுங்க.
வாழ்க வளமுடன். நன்றிங்க, நன்றிங்க. ஐயா சசிகுமார்
வாழ்க.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
ஐயா சொல்லுங்க.
ஐயா அந்த குருவின் தேடல், குருவின் தேடல் உள்ளவர்களை எல்லாம் குரு கலப்பு விட குரு வந்து இணைக்கிறாருங்க.
சொல்லுங்க. ம்.
அதாவது ஒத்த எண்ணங்களை உடையவர்கள் எல்லாம் ஒண்ணு ஒரு ஒரு கனெக்ஷன்ல கொண்டு வராருங்க. இப்போ மனோகரன் ஐயா உங்களோட எப்படி இணைப்பு கிடைச்சதை என்ஜாய் பண்றாருங்களோ அப்படிதாங்க உங்களோட இணைப்பு நான் என்ஜாய் பண்ணேன்.
ஆ.
அதாவது எங்கேயோ இருக்கிற எங்கேயோ இருக்கிற மதுரையில இருந்து சென்னைக்கு ஒரு இணைப்பு, இது மாதிரி எங்கே இருந்து அனார்கலியமா கூட எனக்கு ஒரு இணைப்பு, அவங்க மூலியமா ஐயா இப்படி பல இணைப்பு.
<laughs>
இந்த இணைப்புங்க தான் உண்மையான குரு கலப்பு நினைக்கிறேன்.
ஐயா, அ, இப்போ மனோகரன் ஐயாவோட இணைப்புல ஒரு ரெண்டு அதிசயம் இருக்குங்க. என்னன்னு கேட்டா, ஆஹ் இப்ப அவரு அவரை பேச வச்சது அப்படிங்கிறப்போது, நாங்க எங்க அறக்கட்டளை தொடங்கி கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு.
ம். ம்.
எங்க அறக்கட்டளை தொடங்கின போது மதுரையில எந்த பேராசிரியரும் மதுரைக்குள்ள வர மாட்டாங்க.
ம்.
அப்ப நான் அறக்கட்டளை தொடங்கி முதல் முதலில் டாக்டர் அனந்தநாராயணன் இல்லாமல் இந்த மதுரை மான ம-, ம-, மண்ணிலே ஒரு பேராசிரியர் வந்து ஒரு பயிற்சி நடத்த வர்றார்.
ஆ, ஆ, ஆமா.
அவர் யாருன்னு கேட்டா மனோகரன் ஐயா.
தெரியும், தெரியும்.
முதல் முதல்ல பேச வச்சேன் அவரை.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் இப்ப பன்னெண்டு வருஷமா அவர் பேசாம இருந்தாரு.
<laughs>
அவர் இப்ப போன் பண்ணி ஐயா நீங்க திரும்ப பேசணும்னு திரும்பவும் பேச வச்சேன்.
அதுதான், அதான்.
வாழ்க வளமுடன்.
கரெக்ட், கரெக்ட்.
இல்ல, அதுதான் நான் சொன்னேங்க.
நல்லது.
ஏதோ ஒரு இணைப்பு.
அந்த வருஷத்துக்கு முன்னால அந்த கனெக்ஷன் அது ஏன் அங்க அது இல்லைன்னு வச்சுங்களேன், இது நடக்காது.
ஆ.
ஏன்னா இது மாதிரி கோடான கோடி கொத்து நிகழ்ச்சி நடக்குதுங்க. பாருங்க, அந்த இயற்கை வந்து இந்த இதுக்காக அங்க இணைப்பு கொடுத்து கட் பண்ணிட்டு திரும்ப வந்து கனெக்ட் கொடுத்து நிஜமா இதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் நினைச்சு பார்த்தா ரொம்ப அற்புதமானதுதாங்க.
ம். ம்.
அதாங்கய்யா, ஒத்த எண்ணங்களை இணைக்கிற மக நம்ம குரு மகான் இணைக்கிறது மட்டும் இல்லாம, எங்கெங்கெல்லாம் இணைப்பு வேண்டாமோ அங்க துண்டிக்கவும் செய்கிறாரு நேரம் பார்த்து.
ம்.
அதையும் நான் ச பல அனுபவங்கள்ல பட்டிருக்கேன்.
வாழ்க வளமுடன்.
கண்டிப்பாங்க.
நன்றி,
வாழ்க வளமுடன்.
அதுல இன்னொரு இன்னொரு விஷயங்கய்யா.
நன்றிங்க, நன்றிங்க. ம்.
அ நீங்களாவது என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
சொல்லுங்க.
உங்க முகமே எனக்கு தெரியாது. எப்படி கனெக்ஷன் பாருங்க. அ
ஆமா, ஆமாங்க.
ஆ.
நீங்களாவது என்னைய பார்க்குறீங்க.
அன்னைக்கு எங்க
உங்களை யாருமே நான் பார்க்க முடியல. அ இருந்தாலும் ஒருத்தர் இருக்கிறாரு, இந்த மாதிரி பேரு இருக்கிறாரு அப்படின்னு மட்டும் இருக்குது.
<laughs>
அதுவே பார்க்கவே தேவையில்லை.
ம்.
ரொம்ப அது சந்தோஷம் தாங்க.
வாழ்க வளமுடன்.
அதுதான் அந்த இணை இணைப்பு அது எப்படியோ நெருக்கத்தை ஏற்படுத்துதுங்க. என்ன உங்கள எப்படி பேச வச்சாரோ, என்ன எழுத வச்சுட்டாரு nanmani ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிங்க, நன்றிங்க.
அது டைம் ஆகிட்டே இருக்கு. அ
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்மை நீங்க ஏதாவது சொல்லணுமா?
இல்லைங்க, வாழ்க வளமுடன்.
ஆ சரி, சரி.
இல்லைங்க. நன்றிங்க, நன்றிங்க.
நன்றி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
ஆ அந்த இது இருக்குல்ல, அந்த துண்டிப்பு. துண்டிப்ப பத்தி கொஞ்சம் சொல்லட்டுங்களா?
ஆமா, ஆமா.
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க.
துண்டிப்பு என்ன தெரியுங்களா? நான் வந்து அங்க மலேசியாவுக்கு போனேன். அங்க அனுபவம்லாம் கிடைச்சிது. அற்புத அனுபவம்லாம் கிடைச்சிது. அ vethathiri maharishi என்னை இங்க கூட்டிட்டு போனாருங்கிறது அது அதான் நிஜம். அதாவது இது கற்பனையோ, யூகமோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படியே அந்த மாதிரி கிடைச்சதுங்களா? வந்தேங்களா? வந்ததுக்கு பிறகு வந்து அவரு அவரே வந்து வேற மாதிரி என்னைய கூட்டிட்டு போயிட்டாருங்க. அதிலிருந்து நான் வந்து உலக சமுதாய சேவா சங்கத்துக்கு இந்த பொறுப்பு வந்து விடுமுன்ட்டு நான் வந்து ரெண்டாயிரத்து பத்து ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி வெளியில வந்தேன். ஒன் மந்த்துக்கு முன்னாலே எஸ்கேஎம்மாவுக்கு லெட்டர் எழுதிட்டேன். அவரு ஒன்றும் ஒன்றுமே பண்ணலை, யார்ட்டையும் சொல்லவே இல்லை. அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு செக்ரட்டரி பொறுப்புல வந்து கொடுக்குறதுக்காக சொன்னது பிறகு இங்கே ஃபோன் பண்ணி கேட்டேன். ஆமாம், அப்புறம் ஐயாவும் எனக்கு எஸ்கேஎம்ஏ லெட்டர் எழுதிறாங்க, உங்க எல்லா பொறுப்பும் வந்து விருப்பப்படுறேன்னு. இதில் என்னென்ன அப்படின்னா, maharishi ரொம்ப பிடிச்ச இடம் திருவாரூர்.
சரிங்க.
நான் வந்து நிறைவாக அங்கே ஒரு உலக சமாதான ஊர்வலம் இருந்தது.
ம், ம்.
அந்த ஊர்வலத்துக்கு நான் நடந்து போயிருக்கேன். மூரா சன்ஸ் ஐயா கடையில் வந்து உட்கார்ந்து ஒரு பார்வையிட்டது இப்போது நினைவுக்கு வருகின்றது. நிறைவாக ஆகஸ்ட் இது ஜூலை முப்பத்தி ஒன்று நான் வந்து லீவ் வரேன்னா இருபத்தி ஏழாம் தேதி அங்கே ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு அதுதான் நிறைவுங்க. அதோட முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, நான் என்ன சொல்லுவேன், அறிவித்துறைக்குள்ள ரொம்ப பேசுவேன்.
சிறப்பு.
இங்க இருக்கிறவங்க சரி, யாரா இருந்தாலும் சரி, சரியான முறையில நடந்துக்கணும். அப்படி நடந்துக்கலைன்னா அறிவுத்துறைக்குள்ளே வெளியில தள்ளிரும் அப்படின்னு பேசியிருக்கிறேன்.
சரிங்க, சரிங்க.
அங்க வந்து மலேசியாவுல நடந்த நிகழ்வுகள்லாம், எனக்கு நடந்த நிகழ்வுலாம் பார்த்துட்டு என்னுடைய அ வாழ்க்கை துணை, அவங்க பேர் உஷா. அவங்க வந்து ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அந்த மாரி நிலை கிடைச்சதுங்க. இங்க வந்ததுக்கு பிறகு நான் ஒரு நாள் வீட்டுக்கு போனேன். கொஞ்சம் லேட்டா போனேன். அவங்க ஆஃபீஸ்ல வந்துட்டாங்க. ஏன் லேட்டுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து ரெசிக்னேஷன் லெட்டர் அனுப்பிச்சு கொரியர்ல அனுப்பிச்சுட்டு வந்தேன்னு சொன்னேன். அப்படியே அழுகனா அழுக, அப்படியே அழுக.
சரி.
எப்படி என்கிட்ட சொல்லாமே நீங்க அது மாதிரி வந்து குடுத்தீங்க? நீ சொன்னா விட மாட்டேன், அந்த மாதிரி குடுத்து அனுப்பிச்சு வச்சுட்டு வந்தேன்னேன்.
ம்.
அழுகன்னா அழுக.
சரி.
ஏத்த மாரி அறிவித்திருக்கோயில்ல போய் அந்த படத்துக்கு முன்னால உட்கார்ந்து, அப்ப நீங்க என்னை வெளியில தள்ளிட்டு, இவரு தானே பேசுவார் வெளியில தள்ளிருச்சு அப்படின்னு. ஆக வெளியில அப்படின்னு கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
அவங்களால தாங்க முடியல.
ம், ம்.
ஆனா, அந்த துண்டிப்பு இருந்தாலும் அதுக்கெல்லாம் பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அது சூக்கமெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அ அப்புறம் அறிவித்திருக்கோயிலுக்கு நான் போறதில்ல.
ஆமா, ஆமாங்க.
ம் ரோட்ல ஒருத்தர் பார்த்தாரு. என்னங்க நீங்க அறிவித்திருக்கோயிலுக்கு போறது இல்லையேன்னாரு.
ம்.
அறிவித்திருக்கோயிலுக்கு போய் எவ்வளவு நாள் ஆச்சுன்னு கேட்டேன். நான் போய் ஆறு மாசம் ஆச்சு.
ம்.
நான் முந்தானது சாயந்தரம் கூட போய் உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு வந்தேன்னு.
ம்.
அப்படியா? இப்ப நீங்க அறிவி போற எல்லாம் பேசிக்கிட்டாங்களே அப்படின்னாரு.
ம். ம், ம், ம்.
ஆக ரொம்ப பேரு வந்து அறிவித்திருக்கோயில் இருக்கலாம், உலக சமுதாய சேவா சங்கத்துல இருக்கலாம், அவங்க இன்னுல இருக்கலாம், ஆனா அவுட்ல இருப்பாங்க. ஆனா நான் அவுட்ல இருந்துட்டு இன்னுல இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
சிறப்பு, சிறப்புங்க.
ஆக கண்டு தூ முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டாலும் சரி, யாரு என்ன நினைச்சாலும் சரி, என்ன மாதிரி நினைச்சாலும் சரி, இதை விட இன்னும் இது வந்து பதியட்டுங்க, இது பதிவாக வரட்டும். ரொம்ப பேரு அதாவது இந்த இப்ப பேசுறோம் பாத்தீங்களா, அந்த குருவின் மேன்மையும் மௌனத்தின் மேன்மையும் கரு அறிவித்திருக்குள்ள பேசுன்னு வச்சுங்களேன். ஆழியார்ல maharishi இருந்தாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் பேசினா திங்கட்கிழமை காலையில நாலு பேர் கிளம்பி போயிடுவாங்க மகரிஷியை பாக்குறதுக்கு. ஏன்னா சொன்ன உடனே அவரை போய் பாக்குறதுக்கு போயிடுவாங்க.
கண்டிப்
இந்த மாதிரி பேசிட்டு இருந்தவர் அறிவித்திருக்கோயில் விட்டு விலகி போயிட்டார்.
ம், ம். ம், ம், ம். யாருக்கும் நம்ப முடியல.
இது என்னென்ன ஆக துண்டித்தாலும் சில உள்ளுக்குள்ளார கனெக்ஷன்லாம் இருக்குதுங்க.
அதான், அதான். கரெக்ட், கரெக்ட்டுங்க. சரிங்க, சரிங்க.
இங்க பாருங்க, என்னுடைய மெசேஜ் ஒண்ணு வருது, your internet connection is அன்ஸ்டேபிள்னு வருதுங்க மெசேஜ்.
ஆ அதான் இப்ப ஸ்டக் ஆயிடுச்சுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு
<laughs>
நன்றி ஐயா, வாழ்க வளமுடன்
ஒரு பத்து.
பாரு.
ஐயா. நன்றி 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 nanmani ஐயா, நன்றி.
ஆ, நன்றிங்கம்மா.
சசிகுமார் ஐயா நன்றி. எதுவுமே காரண காரியம் இல்லாமல் எதுவும் நடக்காதுங்க ஐயா. இறைநிலை அனைத்தையும் சிறப்பாக நடத்தி வைக்கும். நடந்ததெல்லாம் நன்மைக்கே, இனி நடப்பவையாவும் நன்மைக்கே. அனைத்தும் சிறப்பாக இறைநிலை நடத்தும் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் இருந்தாலே போதும், நம்மளுடைய பயணம் சிறப்பாக இருக்கும். உண்மை சீடர்கள் ஒன்று சேர்க்கும் உண்மை சீடர்களை ஒன்று சேர்க்கும் தளமாக தமிழ் ஆனந்த யோகம் இருக்கிறது என்பது நூறு சதவீதம் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன். அடுத்து பானுமதி அம்மா.
ம். அம்மா இருந்தாலுங்கம்மா, எல்லா இடத்துலயும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சீடர்கள் அத்துணை பேருக்கும் அவரு ஒரே மாதிரியா தான் ட்ரீட் பண்ணுவாருங்கம்மா. எல்லாமே ஒண்ணுதாங்கம்மா.
நன்றி ஐயா. அம்மா பானுமதி அம்மா பேசலாம்.
ஐயா வாழ்க வளமுடன். அம்மா வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்.
ஐயா ஆஹ் ஐயா ரொம்ப காந்த களத்தை பத்தி ரொம்ப தெளிவா எங்களை மாதிரி வளர்ந்து வரக்கூடியவங்களுக்கு சொன்னீங்க ஐயா. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதை நாங்க ஏத்துக்கிறோங்க ஐயா. நீங்க சொன்ன மாதிரியே நாங்க அப்படியே ஃபாலோ பண்றோங்க ஐயா. உங்களோட உணர்வு பூர்வமான காந்த களம் குருவோட இருந்ததை பத்தி சொல்லும்போது அதை நாங்க முழுமையா ஏத்துக்கிறோம். கண்டிப்பா நாங்க வந்து எதிர்பார்ப்பு இல்லாம உலக மக்கள் எங்கேயோ ஒருத்தர் துன்பப்படுறாங்க, அந்த துன்பத்துல நாம எப்படி அதுல பங்கெடுக்க முடியும் அப்படின்றத ரொம்ப உணர்ந்துகிட்டோம். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா.